வணக்கம். நான்கு மணி செய்திகளை வழங்குவதற்காக நான் காயத்ரி. விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தமிழ்நாட்டின் அதிகபட்ச வெப்பநிலை நான்கு டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும் என வானிலை மையம் தகவல். ஈரோட்டில் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டை நெருங்கியது வெப்பம். தமிழ்நாட்டில் மாநில அரசின் திட்டம் மத்திய அரசின் திட்டம் என்ற பாகுபாடு இல்லாமல் திட்டங்கள் செயல்படுத்தப்படுவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விளக்கம். மத்திய அரசின் நிதி கிடைப்பது தாமதமாவதால் மக்களுக்கு பலன்கள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படுவதாக குற்றச்சாட்டு.
மாநில அரசின் திட்டம், ஒன்றிய அரசின் திட்டம், முந்தைய அரசின் திட்டம், இந்த அரசின் திட்டம்னு எந்த பாகுபாடும் இல்லாமல் நாம செயல்பட்டு வரோம்னு புரிஞ்சிருக்கோம். ஒன்றிய அரசு நிதி கிடைக்க காலதாமதம் ஆகிறதுனால திட்டங்களோட பயன்கள் மக்களுக்கு சென்றடைகிறதுல தாமதமாகுது.
தேங்காய் விவசாயிகளுக்கு மிக விரைவாக பணப்பட்டுவாடா செய்ய உரிய நடவடிக்கை. எம்எல்ஏ செங்கோட்டையனின் கோரிக்கையை ஏற்று நடவடிக்கை எடுக்கப்படுவதாக முதலமைச்சர் விளக்கம்.
கடந்த கூட்டத்தில் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் திரு செங்கோட்டையன் அவர்கள் கூறியபடி தேங்காய் விவசாயிகளுக்கு மிக விரைவாக பணப்பட்டுவாடா செய்ய உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
அதிமுக விசிக தவெக கூட்டணி அமைய வாய்ப்பு இல்லை என நியூஸ் எயிட்டீனுக்கு திருமாவளவன் விளக்கம். திமுக கூட்டணியில் தங்களுக்குள் குழப்பம் விளைவிக்க சிலர் முயற்சிப்பதாக குற்றச்சாட்டு. நீலகிரி மாவட்டத்தில் எந்தவொரு அரசு பள்ளியையும் மூடும் திட்டம் இல்லை. மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரி விளக்கம். சொத்து குவிப்பு வழக்கில் பறிமுதல் செய்யப்பட்ட ஜெயலலிதாவின் சொத்து ஆவணங்கள் மற்றும் நகைகள் தமிழ்நாடு அரசிடம் ஒப்படைக்கப்பட்டன. தமிழ்நாட்டிலிருந்து சென்றுள்ள அதிகாரிகள், காவல்துறையினர் புறப்பட்டனர். பாஜகவிற்கான டப்பிங் குரல்தான் இபிஎஸ் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கருத்து. இபிஎஸ் அறிக்கைகளை பார்த்தால் அப்படியே பாஜகவின் அறிக்கைகள் போல்தான் இருக்கும் என்றும் விமர்சனம். பாஜகவுக்கு யாரும் டப்பிங் கொடுக்க வேண்டியதில்லை என தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை விளக்கம். அதிமுகவிலிருந்து வந்தவர்களுக்கு அமைச்சர் பதவியை திமுக வழங்கியிருப்பதாக விமர்சனம்.
முதலமைச்சருக்கு டப்பிங் பண்றதுக்கு பல அமைச்சர்கள் அதிமுக இருந்து இம்போர்ட்டட். அவங்ககிட்ட அமைச்சர்களே இல்ல, எல்லாம் இம்போர்ட். நேத்து பார்த்தேன் தோப்பு வெங்கடாச்சலனுக்கு ஒரு பதவி, இங்க பார்த்து அவருக்கு ஒரு பதவி, எல்லாம் இம்போர்ட்டடுக்கு பதவி கொடுத்துட்டு இருக்காங்க. காரணம், திமுக சக்தி இல்லை என்பதை முதலமைச்சரே ஒத்துக்கிறாரா? முப்பத்தஞ்சு அமைச்சர்கள் பதிமூன்று பேர் அதிமுக இருந்து வந்திருக்காங்க.
காசி தமிழ்ச் சங்கமத்தில் புகைப்பட கண்காட்சியை தொடங்கி வைத்தார் மத்திய அமைச்சர் எல் முருகன். அகத்தியர், ஔவையார், திருவள்ளுவர் உள்ளிட்டோரின் புகைப்படங்கள் இடம்பெற்ற நிலையில் தமிழில் இடம்பெற்ற குறிப்புகள். காசி தமிழ்ச்சங்கத்திற்காக சென்ற தமிழக கலைஞர்கள் சென்ற ரயிலில் அத்துமீறல். வடமாநிலத்தவர் கண்ணாடி ஜன்னல்களை உடைத்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் தவிப்பு. கிராமப்புற உள்ளாட்சி பகுதிகளை மாநகராட்சியுடன் இணைப்பதற்கு நூற்று இருபது நாட்கள் கால அவகாசம். இணைக்க விரும்பாத பகுதிகள் குறித்து ஆட்சியரிடம் மனு அளித்தால் மறு ஆய்வு செய்யப்படும் என அமைச்சர் கே என் நேரு தகவல். மயிலாடுதுறையில் இரட்டை கொலைக்கு முன் விரோதத்தால் ஏற்பட்ட சண்டையே காரணம் என காவல்துறை அறிக்கை. மது விற்பனை தொடர்பான முன் விரோதத்தால் நடந்ததாக வெளியான தகவலில் உண்மை இல்லை என்றும் விளக்கம். மயிலாடுதுறை இரட்டை கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட ராஜ்குமார் என்பவரின் வீட்டுக்கு தீ வைப்பு. இரண்டு பேரின் வீடுகளில் பொருட்களை சூறையாடிய மக்கள். ஹோட்டலில் சாப்பிட்ட உணவுக்கு பணம் கேட்டதால் உரிமையாளருக்கு சரமாரி வெட்டு. சென்னை அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் பரபரப்பு. சென்னையில் ஒய் எம் சி ஏ மைதானத்தில் இன்று நடைபெறும் இசையமைப்பாளர் தேவாவின் இசை நிகழ்ச்சி. நந்தனம் அருகே ஒய் எம் சி ஏ சாலையில் V V I P pass வைத்திருக்கும் வாகனங்களுக்கு மட்டுமே அனுமதி என போக்குவரத்து துறை தகவல். சொந்த நாட்டில் பாதுகாப்பு தேவையில்லை, தான் தான் நாட்டுக்கு பாதுகாப்பு என நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேட்டி. தவெக தலைவர் விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டது பற்றிய கேள்விக்கு பதில்.
இருந்து பாதுகாப்புன்னு இருக்குல்ல, நான் மக்களுக்குள்ள இருந்து மக்களுக்காக வந்திருக்கேன். நான் என்ன நினைப்பேன்னா, நான் தான் இந்த நாட்டுக்கே பாதுகாப்புன்னு நினைப்பேன். எனக்கு எதுக்கு பாதுகாப்புன்னு கேட்பேன். என்னை இந்த காவலர்கள்லாம் வரும்போது கூட சொல்லுவேன் நான், தயவு செய்து நீங்க போயிருங்க. இப்ப எனக்கு யார்
சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் தொடரில் பங்கேற்பதற்காக துபாய் புறப்பட்டது இந்திய அணி. பயிற்சியாளர் கம்பீர், வாஷிங்டன் சுந்தர் உள்ளிட்டோர் முதற்கட்டமாக பயணம். ஆபரண தங்கத்தின் விலை எண்ணூறு ரூபாய் சரிவு. ஒரு சவரன் அறுபத்து மூன்றாயிரத்து நூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை.
முதல் நாளிலேயே பெரும் வரவேற்பை பெற்ற மஹிந்திரா மின்சார கார்கள் முப்பதாயிரத்து நூற்று எழுபத்து ஒன்பது பேர் முன்பதிவு செய்த நிலையில் உயர் வேரியண்டை வாங்க மக்கள் அதிக ஆர்வம். இஸ்ரேலிலிருந்து பிடித்துச் சென்ற மூன்று பிணை கைதிகளை விடுவித்தது ஹமாஸ். சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டனர். ஜப்பானை அச்சுறுத்தும் கடுமையான பனிப்புயல். இதுவரை எட்டு பேர் உயிரிழந்த நிலையில் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் காயம். அண்மை செய்தியை பார்க்கிறோம். பிப்ரவரி இருபத்தி ஆறில் சென்னையில் தவெகவின் பொதுக்குழு கூட்டம் நடைபெறும் என தகவல் வெளியாகியிருக்கிறது. கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு இசிஆர் அருகே இடம் தேர்வு செய்யப்பட்டதாக தகவல் வெளியான நிலையில் இசிஆரில் உள்ள கன்ஃபுளுயன்ஸ் கன்வென்ஷன் சென்டரில் பொதுக்குழு கூட்டம் நடைபெறும் என்று தற்போது தகவல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செந்தில் ராஜாவிடம் கேட்கலாம். செந்தில், இப்போ பொதுக்குழு நடைபெறும் தேதி உறுதி செய்யப்பட்டிருக்கு, தகவல்கள்.
லாவண்யா, தமிழக வெற்றி கழகத்துடைய முதல் பொதுக்குழு கூட்டமானது வருகிற இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறுகிறது. இதற்கான இடம் தேர்வு வந்து இரண்டு நாட்களுக்கு முன்பு வந்து நடைபெற்றது. முதலில் ஒய்எம்சிஏ, அதாவது நந்தனத்தில் இருக்கக்கூடிய ஒய்எம்சிஏ மைதானத்தில் நடத்துவதற்காக திட்டமிட்டார்கள். ஆனால் அதற்கு அனுமதி கேட்கும் போது காவல்துறை அனுமதி உள்ளிட்ட என்ஓசி வந்து முன்கூட்டியே கொடுக்க வேண்டும் என்ற காரணத்தால் அந்த அனுமதி வந்து மறுக்கப்பட்டது. நிர்வாகத்தினர் வந்து அனுமதி தரவில்லை என்று கூறப்பட்டது. இந்த நிலையில்தான் இசிஆர் பகுதியில் இருக்கக்கூடிய கான்ஃபுளுயன்ஸ் கன்வென்ஷன் சென்டரில் வந்து ஆய்வு செய்தார்கள். குறிப்பாக இந்த வேலையை வந்து மூன்று பேரிடம் வந்து விஜய் கொடுத்திருந்தார். அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் என் ஆனந்த் மற்றும் ஆதவ் அர்ஜுனா மற்றும் ஜான் ஆரோக்கியசாமி ஆகிய மூவரிடம் கொடுத்திருந்தார். அவர்கள் மூவரும் சென்று அந்த இடத்தை வந்து ஆய்வு செய்தார்கள். இந்த நிலையில்தான் தேதியானது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறலாம் என்று வந்து தகவல்கள் வெளியாகி வந்தன. இருந்தாலும் அந்த இடம் தேர்வு வந்து இறுதியாகாமல் இருந்ததன் காரணமாக அந்த தேதி உறுதி செய்யப்படாமல் இருந்தது. இந்த நிலையில்தான் இருபத்தி ஆறாம் தேதி அந்த ஆய்வு செய்யப்பட்ட அந்த கான்ஃபுளுயன்ஸ் கன்வென்ஷன் சென்டரில் அந்த நிகழ்வை நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். அது பொதுக்குழு மற்றும் கட்சியுடைய ஆண்டு விழா ஆகிய இரண்டு நிகழ்வாக அந்த நிகழ்வு வந்து நடைபெற இருக்கிறது. லாவண்யா.
நன்றி செந்தில் விவரங்களுக்காக. சொத்து குவிப்பு வழக்கில் பறிமுதல் செய்யப்பட்ட ஜெயலலிதாவின் சொத்து ஆவணங்கள் மற்றும் நகைகள் தமிழ்நாடு அரசிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் முகிலன் இணைகிறார், அவரோடு பேசலாம். முகிலன், இது குறித்த விவரம் என்ன?
காயத்ரி, முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின்